Hello friends, welcome to H S S nursery garden. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற பூ என்னென்னு பார்த்தீங்கன்னா கனகாமரம் தாங்க. கனகாமரம் தான் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. இப்போ இதில் என்ன டிஃப்ரெண்ட்டாக சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம நாட்டு கனகாமரம் தாங்க. ஆனால் நாட்டு கனகாமரத்தில் நம்ம நார்மல் கனகாமரம் கலர் கிடையாதுங்க. இது அதிலே கொஞ்சம் ரெட்டிஷாக டார்க் ஆரஞ்சில் பூக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் வெரைட்டிங்க. அதேமாதிரி நம்ம இந்த மஞ்சள் கனகாம்பரம் மாதிரியே பெரிய பூவாக பூக்கக்கூடியது, காம்பு நீளமாக வரக்கூடியதுங்க. இது ஒரு இன்ச்சு நீளம் வரைக்குமே காம்பு பெருசாக வரக்கூடியது. இது பார்த்திங்கன்னா பஞ்சஸாக கொத்து கொத்தாக தாங்க பூக்குது. பாருங்கள் எந்தளவுக்கு பூ அதிகமாக இருக்குது பாருங்கள். நம்ம நாட்டு கனகாம்பரத்தோட செடி ரொம்ப சின்ன சைஸ்லேயே டுவார்ஃப் வெரைட்டி தாங்க. இவ்வளோ சின்ன சைஸில் எவ்வளோ பூ பூக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு பூ எண்ணிக்கைகள் அதிகமாகுது, எந்த அளவுக்கு பூ வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், இப்போதைக்கு இங்கே பத்து செடி தான் வச்சுருக்கேன். இந்த பத்து செடியில் இருக்கிற பூ பறிச்சிங்கனாவே உங்களுக்கு ஒரு முழம் பூ வர அளவுக்கு பூ எண்ணிக்கைகள் அதிகமாக உள்ள வச்சுங்க. இதில் இருக்கிற மொட்டுக்கள் பறிச்சாவே க தாராளமாக ஒரு முழம் பூ பறித்து கட்டிடலாங்க. எந்த அளவுக்கு மொட்டுக்கள் அதிகமாக எடுத்துருக்கு பாருங்கள். இதிலே பார்த்தீங்கன்னா இது லைட் ஆரஞ்சில் பூக்கக்கூடியதுங்க. இவ்வளோ நேரம் பார்த்தது டார்க் ஆரஞ்சு, இது லைட் ஆரஞ்சு. பாருங்கள் பூ எந்த அளவுக்கு திக்னஸாக பூ பெருசாக வருதுன்னு பாருங்கள். காம்பு எவ்வளோ நீளம் இருக்குது பார்த்தீங்களா? சாதாரணமாக ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் இப்போ காம்பு நீளமாக வரக்கூடியதுங்க. இது பூ அதிக அளவில் பூக்கக்கூடிய பூங்க. கனகாமரத்திலே கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய பூன்னா இந்த வெரைட்டி தாங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்ட்டான பூக்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks to வாட்சிங் ஆல்.